ஐயோ, அண்ணே ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருக்கேனே.
வேணாம், கொஞ்சம் நிறைய இருக்கு, நிறைய ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருக்காரு.
ஆ பரவாயில்ல.
என்ன சொன்னீங்க? அயராத இளைஞரா?
அயராது உழைக்கும் அறுபத்தி மூன்று.
ஆ, அயராத உழைக்கும் இளைஞர். அறுபத்தி மூணு வயசு இளைஞரா, அடிக்க போகிறாங்க. சு மகிழ்ச்சி. இந்த இசை விழாவிற்கு வருகை தந்து மேடையை சிறப்பித்திருக்கும் எங்கள் அருமை அண்ணன் பாக்கியராஜ் உள்ளிட்ட லியாக்கத் அலிகான் உள்ளிட்ட சிவா உள்ளிட்ட சிவா அண்ணன் உள்ளிட்ட அனைத்து பெரியவர்கள், சகோதரிகள் மற்றும் இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கும் பத்திரிகையாளர்கள், பெரியவர்கள், தாய்மார்கள் அனைவருக்கும் நக்கீரன் வாழ்த்துகிறது, வணங்குகிறது. இது ஒரு சு நான் இந்த ஆட்களை வச்சு குறைச்சி மாமா எடை போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. மனுஷனுக்கு எப்பயுமே ஒரு பிச்சைக்கார புத்தி இருக்கும். வர்றவங்களை வச்சு எடை போடுவோம், ஏதோ ஒன்று சின்னதாக பண்ணுறாங்க. நான் பொதுவாக இசை வெளியீட்டு விழாவுக்கு அதிகமாக பங்கெடுக்கிறது இல்லை. இது இந்த பொம்பளை பிள்ளையை கடத்தல், பாலியல் பிரச்சனை அப்படின்னு ஒன்று தான் நம்ம முன்னாடி வந்துடுவோமே. ஏன்னா இது ஏதோ அது வேறு நம்மளை சுற்றி இதுக்குன்னா வந்துடுவாங்கடா அப்படிமா நம்மளை. ஆனால் இது அறவே இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் நக்கீரன் போராடிட்டு இருக்கு. அந்த வகையில் தான் இது குழந்தை கடத்தல், அது பார்த்தாலே தெரியுது. ரொம்ப பச்சை பிள்ளைகளை ரொம்ப வேலை வாங்கியிருக்காங்க, அது மாத்திரம் தெரியுது. இந்த ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டாங்க. சின்ன சின்ன பிள்ளைகள் காட்டில் ஓடுது. நாங்கள் அந்த அந்த காட்டில் நான் போகிறதுக்கு நான் பட்ட கஷ்டம் எனக்கு தான் தெரியும். இது பிள்ளைகள் பூரா காட்டில் விட்டு அதில் வேறு ஷூட் பண்ணுறாங்க. எப்படியோ எடுத்திருக்காங்க. ஆனால் ஏதோ ஒரு விஷயத்தை சொல்ல வராங்கன்னு மாத்திரம் தெரியுது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ப்ரொடியூசர் நியாஸ் பேசும்போது சொன்னார், நான் நிறைய படம் எடுக்க போகிறோன்னு. நிச்சயமாக தமிழகம் உங்களை வரவேற்கும். போகிற போக்கில் அவங்க வீட்டுக்காரமாக்கு ஒரு அவங்களுடைய ஆதரவு, அவங்களுக்கு ஒரு வாழ்த்தையும் சொல்லிக்கிட்டார். ஏன்னா உள்நாட்டு பிரச்சனை வந்துடக்கூடாதுல்ல அப்படின்னு. ரொம்ப இது எடுக்கிறதுக்கு தைரியம் வேணும் உண்மையிலேயே. இப்போல்லாம் நாங்கள் படங்களை வெளியே இருந்து பார்க்குறோம். படத்துக்குள்ளே இருக்கிற அந்த எங்கள் ராம்ஜி அண்ணன் மாதிரி எல்லா பெருசுகள்லாம் பெரிய பிஆர்ஓஸ் எல்லோரும் உட்காந்துருக்கு. அப்படியே பெரிய எங்கள் எங்களுக்கு பாதை போட்ட பெரிய மக்கள்லாம் இங்கிட்டு இருக்காங்க.
இப்போ படம் எடுக்கிறதுக்கு தைரியம் வேணும். சிங்கப்பூர்லேருந்து ரெண்டு பேர் இறக்குமதி இறக்குமதியாக இருக்காங்க. நல்ல கூட்டம். இது பார்த்தீங்கன்னா ஆடியோ லான்ச்சை வச்சு தான் நான் எங்கள் அஜயன்ட்ட சொன்னேன், என்ன முரட்டு கூட்டமாக இருக்கையா அப்படின்னு. இன்னும் இதை வச்சு தான் நீங்கள் எடை போடுவாங்க. cinema எப்படி எடை போடுறாங்கன்னே தெரியாது. ஆனால் படத்தை இந்த சிறு சிறு தொகுப்பாக காமிக்கிறத பார்க்கும்போது நிச்சயமாக அதுக்குள்ளே ஒரு நல்ல மெசேஜ் சொல்லியிருக்காங்க தான் தெரியுது. பிள்ளைகளை கடத்துகிறாங்க, கடத்துறது எப்படி தப்பிக்கிறாங்க, அதான் ரொம்ப இப்போ இந்த காலத்துக்கு தேவையான. ஏன்னா எனக்கு வந்து இதை பார்த்தோன்னே இந்த பொள்ளாச்சி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு ஞாபகம் வருது. அதுக்கடுத்து இப்போது ஸ்ரீமதி ஞாபகத்துக்கு வரும். என்ன போராட வேண்டியிருக்கு, எல்லாத்தையும் வெளியே கொண்டு வர்றதுக்கு போராடுறோம். இது வெளியே வராமல் இருக்கிறதுக்கு நிறைய பேர் போராடுறான். அவங்ககிட்டேருந்து நம்ம போராடி வெளியே கொண்டு வர வேண்டியதாக இருக்குது. இப்போ இப்படி ஏகப்பட்ட சிக்கலில் இந்த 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 சமூகத்தில் நம்ம போராடி தான் வர வேண்டியிருக்கு. நிச்சயமாக அந்த போராட்டத்தை ஒரு எல்லாரும் பார்க்குற வகையில் ஒரு படம் எடுத்திருக்காங்க. அந்த படம் வெற்றி பெறணும். ஏன்னா சீமான், நம்ம அண்ணா சீமான் சொல்லும்போது தான் சில விஷயங்களை நம்ம ஆதரிக்கணும். ஆதரிக்கலைன்னா மறுபடியும் பெவிலியன் போயிடக்கூடாதுல்ல. சிங்கப்பூர்காரங்க ரெண்டு பேரும் பெவிலியனுக்கே போயிடக்கூடாது. அந்த மக்கள் இங்கேயே டேரா போடணும்னா இந்த படம் ஜெயிக்கணும். ஏன்னா அவர் நாலாவது வாட்டி சொல்லிட்டாரு, நாங்கள் மறுபடியும் படம் எடுப்போம், படம் எடுப்போம், படம் எடுப்போம்னாரு. படம் எடுங்க, படம் எடுங்க, படம் எடுங்க, நிச்சயமாக இது ஜெயிக்கும், ஜெயிக்கும், ஜெயிக்கும்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.